கர்த்தருடைய வார்த்தை கேட்கறதுக்கு தான் ஒவ்வொருக்கும் கர்த்தர் தாமே இந்த நாளிலே வார்த்தை கூடாக ஆசீர்வதிப்பாராக. அண்மையிலே நான் ஒருவரை கண்ணே வீதியிலே போய் கொண்டிருக்க நேரம் வழுக்கி விழுந்து விட்டார். வழுக்கி விழுந்த உடனே சுற்றி வர பார்த்தார், யாருமே எழுப்புவதற்கு உதவுவதற்கு யாருமே போகல. என்ன சொன்னால் அவர் பெரிதான பயங்கர தொக்கையான ஒரு ஆள், சரியான பெரிய சைஸ். அப்போ நாங்கள் ஓடி போனோம், நாலஞ்சு பேர் ஓடி போய் உதவுற நேரம் அவர் சொன்னார், நோ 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 நோ, நானே எழும்பிக் கொள்ளுவேன். சரியான கஷ்டம், அவர் பயங்கர சைஸ், பெரிய உருவம். அது நேரம் மழை பெய்து கொண்டிருக்கிற நேரம். அது சறுக்கி விடுவதற்கான காரணம் சாதாரண ரோடு அல்ல. எங்களோட வெள்ளவத்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து விட்டது. அப்பார்ட்மெண்ட் வார நேரம் அவங்க தங்களது தண்ணி போவதற்கேற்ற விதத்தில் அந்த தண்ணியை வெளியே அனுப்புறது காணுக்குள்ளாக அனுப்பாமல், கால்வாய் கூடாக அனுப்பாமல் அவர்கள் மேலாக அனுப்பியிருந்தார்கள். அது நேரம் ஃப்ளோ நேரம் இருக்கையில் ஸ்லோப்பாக இருந்தது. ஆகவே அவருக்கு முடியாமல் போயிட்டு வழுக்கி விழுந்தார். ஆனால் அவர்கிட்ட நான் கண்ட காரியம், I will stand, I will get up, நான் எழுந்து நிற்பேன் என்று இருந்தார். இது சரீர ரீதியிலே வழுவி விழுந்து எழும்புறது வேற. ஆனால் வேதாகமத்திலே கூட நாங்கள் விழுவதை குறித்து எச்சரிக்கிற ஒரு காரியம் இப்படி உண்டு. அதை குறித்து நாங்கள் கற்றுக்கொள்வோமா? நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடு இராது. இந்த பகுதியில் போடப்பட்டிருக்கிறது, அவன் எதைத்தான் சாப்பிட்டாலும் எதை பானம் பண்ணினாலும் அவனது இருதயத்தின் நினைவை குறித்து போடப்பட்டிருக்கு. செயல்படுகிறான், ஆனால் இருதயம் வேற திசையிலே போயிருக்கிறது. வேதாகமம் அநேக நேரம் கதைக்கிறது என்கிற மனசு எங்களை சிந்திக்கிறது, எங்களோட எண்ணங்கள் சரியான விதத்திலே அமையாவிட்டால் அன்பானவர்களே, எங்களது வாழ்க்கையும் சின்ன பின்னமாகி போய்விடும். நாங்கள் சிந்திக்கிற காரியங்கள் வெவ்வேறு விதத்திலே எங்களது செயல்களுக்கூடாக வெளியே போவோம். இந்த காலகட்டம் எங்களோட சூழ்நிலைகள் எங்களது இருதயத்தை கலங்க பண்ணும். ஒரு விதத்தில் ஏன் நாங்கள் அப்படி இருக்கோம்னா, இருதயத்தை பாதுகாத்து கொள்ளலாம்னு சொன்னால் அந்த ஆர்ட் is வல்னரபிள்னு சொல்லுவாங்க. ஒரு இருதயம் துவண்டு போவும், எந்த நேரத்துலையும் துவண்டு போகலாம், பாதிப்படையலாம். அது இருதய நோய் வருகிறது அல்ல. எப்பொழுதுமே எங்களது சிந்தனைகள் மனசு குழம்பி போகலாம். ஏன்? அது சின்ன செயல்னாலே துவண்டு போகும், பிரச்சனை கூடாக போகலாம். அதனாலே நாங்கள் என்னத்தை செய்யலாம்னா நான்கு காரியங்களை சொல்றேன். ஸ்லிப், வழுவி போகலாம். நாங்கள் நினைக்கிறது சரியான மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்லிப்பரி சொன்னால் நாங்கள் வழுக்கி விழுற மாதிரி திடீரென்று மோசமான சிந்தனைகள், கோபங்கள், இல்லாட்டி ஆசைகள் வந்து நாங்கள் போகிற திசையை விட்டு வழுவி போகலாம். ஸ்லிப், நாங்கள் வழுவி போகிறோம், மோசமானது எங்களோட இருதயத்தில் யோசித்தட்டோம்னு சொன்னால் நாங்கள் போகிற திசை மாறுற நேரம் the symptoms, slip can be make a சிம்டம்னு சொல்லுவாங்க. வழுவி நழுவி போகிற வேளையிலே அறிகுறிகளாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், நடத்தைகளாக இருக்கலாம், உங்களோட பழக்கம் மாறும், வேறு பழக்கத்துக்கு கொண்டு போயிடும். அன்பானங்களே, சரியானதை சிந்திக்காவிட்டால் வழுவி போகிற நேரம் அது சில வழியில் எங்களுக்கு பழக்கமாக போயிடும். சில காரியங்கள் தப்பாக தெரியாது. வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்கிற காரியங்கள், தகப்பன் வீட்டில் இல்லை வீட்டில் இல்லை பிள்ளையான படங்களை பார்ப்போம். அந்த காலத்தில் வீட்டில் இல்லாட்டி தான் பார்ப்போம். இப்போ ஃபோனில் யூடியூப்லேயா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கலாம், டிக்டாக்லேயா இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வெவ்வேறு திசையில் நாங்கள் போகலாம். யாரும் அறியாத நேரம் கொஞ்சம் ஆசையை தூண்டுற மாதிரி பார்க்கலாம். இல்லாட்டி இன்னொருவரோட உறவு கொள்வது, திருமணம் முடிச்சிருந்தாலும் இவரோட கதைச்சா எனக்கு கொஞ்சம் மனதுக்கு அமைதியாக இருக்குது, நான் திருமணம் முடித்தாலும் ஆஃபீஸில் இருக்கிறவரோட கதைக்கிறது அமைதியாக இருக்குன்னு கொஞ்சம் வலுவுனாலே, சின்ன ஆங்கிள் திரும்பி போனாலே கொஞ்சம் கொஞ்சம் போகிற நேரம் அது எங்களுக்கு பழக்கமாக போயிடும். அவரை காணுவது, அவரோட பேசணும், இல்லாட்டி இப்படிப்பட்ட படத்தை பார்க்கணும், அது பழக்கமாக போக போக தொடர்ந்து நாங்கள் அதை தேடி தேடி நாங்கள் போகிற வழியிலே slip can be make a symptom, symptom can make us as a சின்னு சொல்லுவாங்க. அது பாவத்துக்கு எங்களை இட்டு செல்லும். சில நேரம் எங்களோட சிந்தனையில் கொஞ்சம் வலுவுனோம்னா அது கொஞ்சம் பழக்கப்படுத்தி அது சரிதானே சரிதானே தப்பில்லை தப்பில்லைன்னு எங்களோட செய்கைகளே நாங்கள் சிந்தனைக்கிலே சொல்லிட்டோம்னா, எங்களோட செய்கையை சரிப்படுத்திட்டோம்னா கொஞ்ச நாளில் பாவத்துக்கு எங்களை இட்டு செல்லும். அந்த சின் எங்களை சொல்லுவாங்க ஸ்ட்ராங் ஹோல்ட், ஒரு கோட்டை இல்லாட்டி ஒரு பிடி இல்லாட்டி அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு செல்லுவான் மாணவர்களே. அந்த பாவத்திலே நாங்கள் இருக்கிற வேளையிலே, பாவத்திலே நாங்கள் பிடிபட்டு இருக்கிற வேளையிலே அது எங்களுக்கு ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வரும். இந்த ஸ்ட்ராங் ஹோல்னு சொல்லுவோம், இல்லாட்டி கோட்டை மாதிரி, அதுலேருந்து வெளிவர முடியாத அளவுக்கு நாங்கள் போயிடுவோம். ஆக இந்த வேளையிலே எங்களது இருதயம், எங்களது சிந்தனை, யோசிக்கிற காரியம் யாருக்கும் தெரியாது. அது வேறு சூழ்நிலைகள், நபர்கள்னால, இல்லாட்டி வெவ்வேறு தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கூடாக இருக்கலாம். அது வேறு வேறு விதத்தில் வரும். எல்லாருக்கும் தெரியும் மாணவர்களே. எங்களது சிந்தனை கட்டுப்படுத்த முடியாது. எங்கெங்கேயோ யோசிக்க வைக்கும், எங்கெங்கேயோ போக வைக்கும். அது அழகான காரியத்தில் போய் வந்து மற்றவர்களுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கும் உதவும். அதே நேரம் எங்களை அழிக்க, மற்றவர்களையும் அழித்து விடக்கூடிய விதத்திலே, மோசமான விதத்திலே நாங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கும் அது எங்களுக்கு வழி நடத்தும். இந்த பதிவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களது சிந்தனை எப்படியோ அப்படிப்பட்டவர்களே நாங்கள். ஆனால் மக்களது பார்வையில் அப்படி எங்களுக்கு தெரியாது.
அண்மையில் ஒரு வாலிபன் சொன்னார், எனக்கு இவங்களை காண்ற நேரமே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வீட்டில் போய் இந்த ஆண்டியை நான் மோசமாக யோசிக்கிறேன், ஆனால் அவங்களோட கதைக்கிற நேரம் அன்பான ஒரு ஆள், நல்ல ஒரு ஆள், மதிப்பளிக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு போய் நான் சிந்திக்கிற நேரம் மோசமான விதத்தில் சிந்திக்கிறேன். வாலிப பிள்ளைகள், உங்களது சிந்தனையை சிந்திக்கிறதை கையாள பழகுங்கள். எப்பொழுது சரியான விதத்திலே பழகாவிட்டால் வயதான வேளையிலே அதை கட்டுப்படுத்த தெரியாமல் அது செயல்களிலே வந்து கொண்டே இருக்கும். வாலிப வயதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், உள்ளுக்கொன்னு யோசிப்பீங்க, வெளியே வேறு மாதிரி நடக்கலாம். ஆனால் வயதாகிற நேரம் நாங்கள் குழந்தைகள் போல சிந்திக்கிறதெல்லாம் சில நேரம் செய்கையிலையும் வரும், வார்த்தையிலையும் வரும், மற்றவங்களெல்லாம் காணுவாங்க. சொன்ன நாய்க்குட்டிகள் அப்படித்தானே, நீங்கள் சரியான விதத்திலே ட்ரெயின் பண்ணாவிட்டால் வளர்கிற வேளையிலே அது மோசமான விதத்தில் போயிடும், அடிமைத்தனத்துக்குள்ளே போயிடும். இந்த வேளையிலே ஆண்டவர் அழைக்கிற காரியம், எங்களது இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தை செவ்வை பண்ணுகிறதும் அவர் அதுக்கு பலத்தையும் சக்தியும் பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்தலை கொடுக்கிறார். அவரின் உதவியோடு மாத்திரமே அதை மாற்றலாம், கட்டுப்படுத்தலாம், சரியான விதத்திலே கையாளலாம். உங்களது சிந்தனையிலே இப்போ வழுவி போய்கொண்டிருக்கீங்க, எந்த இடம், எந்த இடத்திலே நீங்கள் அப்படியே பிடிப்பட்டவர்களாக போய்கொண்டிருக்க அறிகுறிகள் தெரிகிறது. உங்களுக்கு தெரியுதானா இங்கே போகிறது போல இப்படி கேட்கறது, மாற்றிக்கொள்ளுங்க. இல்லாவிட்டால் அந்தரங்கத்திலே செய்கிற பாவங்கள் யாது எது இல்லாவிட்டா இதிலிருந்து வெளிவர முடியுது இல்லையே, எனக்கு இந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் அடிமைத்தனத்தில் இருக்கீங்களா? தேவன் உங்களுக்கு உதவுவார். சுத்தமுள்ள இருதயத்தை தேவன் தேடுகிறார். எம்மை ஒப்பு கொடுப்போமா? மகத்தான தெய்வமே, எனது வாழ்க்கையிலே நான் அடிமைத்தனத்தில் இருக்கிறேன், என்னை மாற்றும். நான் பிடிப்பட்டவனா இருக்கேன். இந்த பழக்கம், இந்த சிந்தனை என்னை இதை விட்டு போவதில்லை. சில கசப்பு, கோபம், வெறிகள், இந்த இதிலிருந்து வெளிவர முடியாமல் இருக்கிறேன் ஆண்டவரே என்று கேட்கிறவர்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து மாற்றத்தை கொடுக்க வேண்டுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமென். இந்த நிலையில இந்த வாரத்திலும் அடிமைப்பட்ட சில காரியங்களை இருக்கிறவங்களை விடுவிக்க நீங்கள் எதை செய்ய போகிறீர்கள்? அதே நேரம் உங்களது சிந்தனையிலிருந்து எதை நீங்கள் விடுவித்துக் கொள்வதற்கு உங்களை தேவனிடம் ஒப்புக் கொடுப்பீர்கள்?